சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாவே இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தச்சு கழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. தச்சு கழித்தல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சில பகுதியில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரை வந்து பலி கொடுத்து ரத்தத்தை வந்து சிந்த வச்சு அப்போ தான் திருஷ்டி போகும், காவு வாங்காத வீட்டுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள் நண்பர்களே, நம்ம என்ன தான் வந்து ஒரு வீட்டுக்கு போனால் கூட ஒரு மனிதனுடைய ஆயுள் நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே ஏதாவது இருக்கா? இல்லை. வயசானவர்கள் இருந்தாருன்னா இறப்பாங்க கண்டிப்பாக. அதுக்காக ஒரு வீட்டுக்கு உள்ளே போகும்போதே ஒரு பலி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் க்ரியேட் ஆகும். காரணம் என்னென்னா, ஒரு உயிரை நாம் கொல்லும் பொழுது என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உயிர் வந்து இவனை திருப்பி கொல்லணுன்ற வைப்ரேஷனோட தான் வைபே இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தசைகள் அந்த நாளங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவனை எப்படியாவது திருப்பி கொல்லணுன்ற ஒரு எனர்ஜி தான் ஃபார்ம் ஆகும். இந்த நெகட்டிவ் எனர்ஜியே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை கொடுக்குமா? அந்த நெகட்டிவ் எனர்ஜியே பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கிரகப்பிரவேசம்லாம் பண்ணிவிட்டு நான் வெஜிடேரியன் சமைச்சு போடுவாங்க. இதுவும் நிறைய நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரை கொண்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து கொண்டாடுகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கா? இருக்குது. அந்த வீட்டுக்கு போன உடனே ஒரு உயிரை கொன்று உணவை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது அது ஒரு நெகட்டிவான இம்பேக்ட். நீங்கள் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, போன உடனே ஒரு உயிர் போச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்படி சொல்லுவோம், நம்ம என்னம்மா இந்த வீட்டுக்கு வந்த உடனே ஒரு அபசகுணமாக ஒரு ஒரு உயிர் போச்சுன்னு சொல்கிறாங்க, நெகட்டிவாக இருக்குது நினைக்குமா? நினைப்ப மாட்டோமா? அதே மாதிரி தான் ஒரு உயிரை கொன்று நம்ம அந்த உணவை சாப்பிடுகிறோம் அப்படின்ற விஷயம். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குன்றது செகண்டரி, ஓகேங்களா? அங்கே போகிறீங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் வந்து செகண்டரி. ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதை கிரகப்பிரவேசத்தை அன்றே வந்து பார்த்திங்கன்னா அதை கடைபிடிக்கலாமான்னா கண்டிப்பாக கூடாது அப்படின்ற ஒரு விஷயந்தான் முக்கியமான விஷயம். இந்த தச்சு கழித்தல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பொம்மையை சுற்றி அதுக்கு பூஜை பண்ணி ஒரு முச்சந்தின்னு சொல்லப்படுகின்ற இடத்துல எரிச்சோம் அப்படின்னு சொன்னால் திருஷ்டி தோஷங்கள் போகிறதுக்கு உண்டான தன்மையாக இருக்குமா? இருக்கும். அந்த எரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த சாம்பலை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டில் எல்லா இடத்துலையும் வந்து அந்த சாம்பலை வந்து பூசி பொம்மையை வந்து எல்லா இடத்துக்கும் இழுத்துட்டு போவாங்க. அந்த இழுத்துட்டு போகும்போது அந்த சாம்பல் வந்து எல்லா இடத்துலையும் படும். அப்போவே வந்து எல்லா திருஷ்டி தோஷங்களும் போகுமா? போகும். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வீடை ஃபுல்லாக மாப் பண்ணுவாங்க. மாப் பண்ணிவிட்டு மறுநாள் காத்தால வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காமதேனுன்னு சொல்லப்படுகின்ற மாடு, பசுமாடை வந்து என்ன பண்ணுவோம், பூஜை பண்ணிவிட்டு அதை அலோவ் பண்ணுவோம் நம்ம. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த லக்ஷ்மி, பசுமாடுனாவே லக்ஷ்மி, லக்ஷ்மி கடாட்சம் உள்ளே வருவதற்கு உண்டான தன்மை இந்த பசுமாடு உள்ளே வந்த பொண்ணு இது கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். அதனால தான் பசுமாடை ஃபஸ்ட்டு உள்ளே எடுத்துகிட்டு வரோம். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே உள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போது முக்கியமாக சாமி படம், அரிசி, பருப்பு, தண்ணி, பால், புளிப்பு முக்கியமாக ஸ்வீட்டோடு எடுத்துகிட்டு வருவோம், சீரோடு எடுத்துகிட்டு வருவோம். இதெல்லாம் உள்ளே வந்தப்புறம் வச்சப்புறம் ஹோமம் பண்ணுவோம். ஓகேங்களா? ஹோமம் பண்ணி என்ன பண்ணுறோம், அக்னிக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி ஹோமம் பண்ணி உதம் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் அந்த டைமில் க்ரியேட் பண்ணுமா, க்ரியேட் பண்ணோம். அந்த ஹோமம் பண்ணி இமீடியட்டாக வந்து மத்தியானமே வந்து நான் வெஜிடேரியன் நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். நாம் செய்த எல்லா நிகழ்வும் வந்து நெகட்டிவாக மாறக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன், நான் வெஜிடேரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே வச்சுக்காதீங்கன்னு சொல்லலாம். அப்போது முக்கியமாக அன்னைக்கு வந்து வாஸ்து ஹோமம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணணும். ஓகேங்களா? வாஸ்து ஹோமம், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், நீங்கள் என்னென்ன ஹோமம் பண்ணலாம் எல்லாமே பண்ணலாம். முக்கியமாக வாஸ்து ஹோமம் அப்படின்ற ஒரு நிகழ்வை பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த ரெண்டு நிகழ்வை பண்ணும்போது அந்த வீட்டினுடைய சுபிட்சங்கள் வருவதற்குண்டான தன்மை வரும்னு சொல்லலாம். நம்ம செய்யக்கூடாதவைகள்னு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே செய்யக்கூடியவைகள் என்னன்னு தெரிஞ்சிடும். பசுமாடு உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு தான் விளக்கு கொளுத்திட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய விளக்கு தான் வீட்டுக்கே வரும். ஓகேங்களா? கோயிலுக்கு போயிட்டு விளக்கு கொளுத்திட்டு அந்த கோயிலிருந்து வீட்டுக்கு வரீங்க இல்லையா, விளக்கோடு தான் நீங்கள் வீட்டுக்கே வருவீங்க. அதுக்கப்புறம் தான் பசுமாட்டுக்கு பூஜை பண்ணிவிட்டு பசுமாடு உள்ளே வந்தப்புறம் நம்ம சொன்ன எல்லா நிகழ்வும் நடக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள். இதெல்லாம் முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வுகள்னு சொல்லலாம். அதனால் அன்னைக்கு மட்டும் நான் வெஜிடேரியனை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.